தமிழக வாழ்த்து கழகத்தின் மன்னிக்கவும் தமிழக வெற்றி கழகத்தின் அதிரடி அரசியல் தொடர்கிறது. அது என்னவோ தெரியல, வெற்றி கழகம் என்பதை விட வாழ்த்து கழகம் என்ற பெயர் வைத்திருந்தாலே நியூமராலஜி படி பர்ஃபெக்டா இருந்திருக்கும் போல. ஏனென்றால் வாழ்த்து தெரிவிப்பதற்காகவே ஒரு கழகத்தை விஜய் அவர்கள் தொடங்கியிருக்காரோ என்ற எண்ணம் எழுகிறது. ஒருவேளை வாழ்த்து கழகம் என்ற பெயரை மாற்றிவிட்டாலும் வாழ்த்து என்ற வார்த்தைக்கு பக்கத்தில் இக் வருமா வராதா என்ற பிரச்சனை மீண்டும் ஏற்படும் என்பதால் அந்த திட்டத்தை தள்ளி போட்டு இருக்கிறாரோ என்னவோ. விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் கட்சி தொடங்குவதற்கான அறிவிப்பு, வாழ்த்தியவர்களுக்கு நன்றி செலுத்திய அறிவிப்பு, கட்சியின் பெயரில் இக் சேர்த்ததை மறைமுகமாக குறிப்பிடும் அறிவிப்பு என்று நல்லபடியாகத்தான் போய்கொண்டிருந்தது. பிறகு திடீர் என்று நாகரீக அரசியலை முன்னெடுக்கப் போகிறேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து பதிவிட்டிருந்தார் விஜய். அதற்கு அப்புறம் நடந்ததெல்லாம் வரலாற்றில் பொன் எழுத்துக்களில் பொறிக்கப்பட வேண்டியதுதான் பாக்கி. ஆளுங்கட்சி தலைவருக்கு வாழ்த்து, எதிர்கட்சி தலைவருக்கு வாழ்த்து, அன்னையர் தின வாழ்த்து, அம்பேத்கர் பிறந்த நாள் வாழ்த்து என்று வாழ்த்துக்களாக குவிந்து கொண்டிருந்த அந்த அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தளத்தில் இன்னும் அவர் ஸ்கூல் பசங்களுக்கு மட்டும்தாண்டா வாழ்த்து தெரிவிக்கல என்று நினைத்து கொண்டே கொஞ்சம் ஸ்க்ரால் செய்து பார்த்தால் ஸ்கூல் பசங்களுக்கும் எக்ஸாம் எழுத போகும் முன்பு ஒரு வாழ்த்து, எக்ஸாம் எழுதி வெற்றி பெற்றவுடன் ஒரு வாழ்த்து என்று வஞ்சனையே இல்லாம இரண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நடுவில் ஒரே ஒரு ஆறுதலாக CAA சட்டம் அமல்படுத்தப்படுவதை பற்றி தன்னுடைய முதல் அரசியல் அறிக்கையை வெளியிட்டிருந்தார் விஜய். ஆனால் மொத்தமே நான்கு வரிதான் இருந்தது. முதன் முதலாக அரசியல் அறிக்கை ஒன்று வருகிறது. அதுவும் இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட CAA சட்டம் பற்றிய அரசியல் அறிக்கை. இப்படிப்பட்ட லட்டு மாதிரி ஒரு சான்ஸ் கிடைத்த போதும் கூட நான்கே வரியில் எண்ணி நான்கே வரியில் சுருக்கமாக முடித்துவிட்டார் விஜய். அதிலுமே ஒரு பெரிய பிரச்சனை எழுந்தது. CAA திட்டத்திற்கு எதிராக விஜய் முன்வைத்த வழிமுறைகள் தான் அது. நீதிமன்றத்தை நாட வேண்டும் என்று விஜய் சொல்லியிருந்தால் கூட பரவாயில்ல. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் குடியுரிமை விஷயத்தில் மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விஜய் கூறியது ஒரு பத்தாம் கிளாஸ் சிவிக்ஸ் புத்தகத்தை கூட படிக்காமல் விஜய் கருத்து தெரிவிக்கிறாரா என்ற விவாதத்தை சமூக வலைத்தளங்களில் எழ வைத்தது. பின்பு சில நாட்களிலேயே விஜய் வழக்கம் போல அன்னையர் தின வாழ்த்து, அம்பேத்கர் பிறந்த நாள் வாழ்த்து என்று அரசியல் அறிக்கைகள் வெளியிடாமலே எஸ்கேப்பாக ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது தேர்தல் முடிவுகள் எல்லாம் வந்தவுடன் தமிழகத்தில் நாற்பதுக்கும் நாற்பது என்ற அபார வெற்றி பெற்ற திமுகவை வாழ்த்தாமல் ஸ்ட்ரைட்டா பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற பவன் கல்யாணையும் சந்திரபாபு நாயுடுவையும் வாழ்த்துகிறார். உள்ளூரில் வெற்றி பெற்ற திமுகவை வாழ்த்தாமல் வெளியூர் ஆட்டக்காரங்களை வாழ்த்திய விஜய் என்று பலரும் சமூக வலைத்தளத்தில் கிண்டல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அதிலும் இன்னும் ஒரு படி மேலே போய் திமுக கூட்டணியை வாழ்த்தாமல் என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்று மோடி அவர்கள் பிரதமராவதை உறுதி செய்திருக்கும் சந்திரபாபு நாயுடுவை வாழ்த்தியதால் திமுகவை எதிரியாக முன்னிறுத்தி மறைமுகமாக பாஜகவை ஆதரிக்கிறார் விஜய் என்றெல்லாம் ரெக்க கட்டி பறந்தன செய்திகள். உடனே பொத்தாம் பொதுவாக மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற விசிகா மற்றும் நாதக கட்சிக்கும் ஒரு வாழ்த்து தெரிவித்து அவர்களை எல்லாம் கூட்டணியில் சேர்க்க பிளான் பண்றாரோ என்ற விவாதத்தையும் சேர்த்தே கிளப்பிவிட்டார். ஆனால் விஜய் சுற்றி அனைத்து அரசியலும் இதுநாள் வரை வாழ்த்து செய்திகளை அடிப்படையாக மட்டுமே அமைந்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் முடிந்துவிட்டது என்பதால் இனி விஜய் அவர்களின் அரசியல் பதிவுகள் எல்லாம் தாறுமாறு தக்காளி சோறு என்ற நிலையில் இருக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க, அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் என்பது போல அடுத்து தன் வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார் விஜய். இந்த முறை மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் மோடிக்கு தன்னுடைய வாழ்த்தை பதிவு செஞ்சிருக்காரு. ஒரே ஒரு குறை, முன்பெல்லாம் ஒவ்வொரு வாழ்த்து செய்திக்கு கீழேயும் விஜய் தலைவர் தமிழக வெற்றி கழகம் என்று பதிவிட்டிருப்பார். இப்போதெல்லாம் அந்த டெம்ப்ளேட் சிக்னேச்சரை பார்க்க முடியல. ஆனாலும் எங்க தலைவனையாடா கிண்டல் பண்றீங்க, உங்க எல்லோருக்கும் கோட் பட ஆடியோ லான்ச்சில் தெறிக்க தெறிக்க அரசியல் பேசி திணற வைக்க போகிறாரு எங்க தலைவர் என்று அவர் ரசிகர்கள் ஃபயர் விட்டு கொண்டிருக்க, ஏற்கனவே இங்கே திமுக அதிமுக பாஜக இடையே போட்டி உக்கிரமாகி போய் கொண்டிருக்கும் நிலையில் விஜயும் அரசியலில் நுழையும் பட்சத்தில் அவர் தீவிர அரசியலில் இறங்க போறாரா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அப்போது பதவியேற்க இருக்கும் முதல்வருக்கு வாழ்த்து தெரிவிப்பதோடு தன்னுடைய அரசியல் கடமையை முடித்துக் கொள்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விஜய் அவர்களுடைய அடுத்த வாழ்த்து எது தொடர்பாக இருக்கும் என்பதை யோசித்து கமெண்ட்ல போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே யாருக்காவது இந்த மாதம் பிறந்த நாள் வருகிறது என்றால் அதையுமே கூட கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஒருவேளை உங்களுக்கான ஸ்பெஷலான வாழ்த்து செய்தி ஏதாவது விஜயிடமிருந்து வந்தாலும் வரலாம்.